ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா ஐயப்பரை பத்தி பார்க்க போறோம். ஐயப்பன் உங்களுக்கு வந்து எதை குறிக்கிறார், அவர் ஏன் வந்து பிரம்மச்சாரி, அவரோட உபாசன பத்ததியில ஏன் வந்து இப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறோம். எனக்கு அப்போ உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிடுறேன், இந்த வீடியோட டிஸ்க்ளைமர் மாதிரி. ஐயப்பனை நான் உபாசனை பண்ணது இல்லை, ஆனா அவரோட தன்மை எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து அவர் வந்துட்டு ரொம்ப டீப்பா உபாசனை பண்ணலினாலும் அவரோட இதை வந்து நான் டீகோட் பண்ணியிருக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து என்னோட அனுபவங்களை நான் சொல்றேன். நீங்க வந்து இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஐயப்பனை பத்தி உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். Let's go. ஐயப்பன் உபாசனை மந்திரங்கள் எனக்கு தெரியாதனாலும் ஐயப்பன் மூலமா தான் நான் பிறந்தேன். எப்படின்னா வந்து எங்க அப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயப்பனுக்கு வேண்டி தான் நான் பிறந்தேன். 10 வருஷமா எங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மா அப்பாவுக்கு குழந்தை இல்லை, வேண்டி பிறந்ததுனால எனக்கு வந்து ஐயப்பனோட தன்மை ஒரு குறிப்பிட்ட லெவல்ல இருக்கு. அதனால எனக்கு வந்து ஐயப்பனை பத்தி தெரியும். அவருக்கு உபாசனை பண்ணலினாலும் அவரோட பத்தி எனக்கு தெரியும். அவரோட சக்தி என்னோட ரத்தத்துல இருக்கு கொஞ்சம். ஏன்னா எங்க அப்பாவோட இதனால உபாசனையினால அப்பா அவருக்கு உபாசனை பண்ணியிருக்காருங்கிறதுனால எனக்கு அவரோட சக்தி இயல்பாக ரத்தத்துல இருக்கு. ஸோ எனக்கு ஓரளவுக்கு தெரியும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ அர்த்தநாதீஸ்வரர் ரூபம் இருக்குது பாத்தீங்களா உங்களுக்கு. அர்த்தநாதீஸ்வரர் ரூபத்தோட பிரதிபிம்பம் தான் ஐயப்பன். எப்படின்னா நீங்க வந்து அர்த்தநாரிக்கு தானே பிறந்தார். எப்படி பார்த்தாலும் வந்து சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தார். விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்தாங்க, சிவன் வந்து மோகினியை பார்த்தாங்க. அந்த மோகத்துல வந்து உங்களுக்கு ஐயப்பன் பிறந்தார். அப்போ மகிஷிங்கிற ஒரு அரக்கனை கொல்றதுக்கு தான் வந்துட்டு ஐயப்பன் வந்து அவதாரம் பண்ணார். என்னன்னா வந்து மகிஷிங்கிறது யாருன்னா வந்து மகிஷாசுரன் இருக்காங்க பாத்தீங்களா, துர்கா கொண்டாங்களே மகிஷாசுரன். அந்த மகிஷாசுரனோட தங்கச்சி தான் வந்து மகிஷி. அவ வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா பிரம்மதேவர் கிட்ட வர வாங்கி தேவர்களை வந்து படாத பாடு படுத்த ஆரம்பிச்சிட்டா. பழி வாங்கணும் தேவர்கள் அப்படின்னு சொல்லி மகிஷி வந்து தேவர்களை வந்து பழி வாங்க ஆரம்பிச்சான். அப்ப என்னென்ன பார்த்து வர வாங்குவான்னா இது வந்து ரொம்ப டெக்னிக்கலா வர வாங்கிடுவா. ஐயப்ப இது சிவன் கிட்ட பாருங்க, பிரம்மாட்ட வந்து டெக்னிக்கலா வர வாங்கிடுவான். சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைனால மட்டும்தான் நான் சாகணும்னு மகிஷி வந்து டெக்னிக்கலா வர வாங்கிடுவா. அவளுக்கு என்ன தெரியலனா வந்து பெருமாளுக்கு வந்து ஒரு பெண் ரூபம் இருக்கு, பெண் அவதாரம் இருக்குங்கிறது தெரியல. அவர் நினைச்சானா வந்து பெண் அவதாரம் எடுத்து சிவனோட வந்து இணையலாங்கிறது அவருக்கு தெரியல. ஆக்சுவலி ஐயா மகிஷிக்கு தெரியல. அதாவது வந்து மகிஷாசுரனோட தங்கச்சிக்கு அவ வந்து டெக்னிக்கலா வர வாங்கிட்டு தப்பிச்சிட்டேன்னு நினைச்சிட்டா அவ. ஆனா கடைசியில வந்து அவளுக்கு அது தெரியல. அப்ப என்னன்னா வந்துட்டு ஒரு காலம் வந்து கனியும். எப்படின்னா வந்து சிவன் வந்துட்டு மோகினி அவதாரத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்ப என்னன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து வந்து ஐயப்பன் வந்து பிறப்பாரு. அவரை வந்துட்டு நம்ம ஒரு மகாராஜா வந்து தத்தெடுத்து, அவருக்கு வந்து குழந்தை இருக்காது, தத்தெடுத்து வளர்த்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டுல ஒரு கட்டத்துல வந்து மகிஷியை வந்து கொல்லுவாங்க. ஆனா இங்க ரெண்டு மீனிங் இருக்கு ஐயப்பனோட தாத்பரியத்துல. ரெண்டு மீனிங் இருக்கு. ஒண்ணு ஹரியும் ஹரனோட தத்துவம் ரெண்டு பேர்த்துக்கு சரிசமமா இருக்கு ஐயப்பனுக்கு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆணுக்குள்ளார பெண் தன்மை இருக்குது அப்படிங்கிற உணர்த்துறது ஐயப்பனோட இது. அப்போ ஐயப்ப வழிபாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்துட்டு இந்த உபாசனை பத்ததியில் வந்து உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த ஆண் பெண் தன்மையை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஐயப்பன் வந்து உதவி பண்ணுவார். இன்னொன்னு அவர் ஆக்னா சக்கரத்துக்கு அதிபதி, ஆக்னே சக்கரத்துக்கு வந்து அவர் அதிபதி. உங்களுக்கு ஆக்னா சக்கரத்துல தான் வந்து அர்த்தநாதீஸ்வரரோட சக்தி வந்து இருக்கு. அப்படிங்கிற போது நீங்க வந்து அந்த சக்கரத்தை வழிபடும் போது, நீங்க ஐயப்பனை வழிபடும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுவீங்க. ரெண்டு, இன்னொன்னு என்னன்னா அவர் வந்து பிரம்மச்சரியத்தை காமிக்கிறார். இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட சிலையை பாருங்க. அவரோட சிலையை பாத்தீங்கன்னா கையில அம்பு வில்லு வச்சிருப்பாரு, கீழே புலி மேல உட்காந்துட்டு இருப்பாரு. புலி மேல உட்கார்ந்து இருக்கிறது ஒரே ஒரு அவதாரம் தான், வேற யாருன்னா வந்து துர்கா மட்டும்தான். துர்கையோட ரூபம் மட்டும்தான் புலி மேல உட்காந்துருக்கு, வேற எந்த ரூபத்துக்கு வந்து புலி வாகனம் கிடையாது. அப்ப இந்த புலி எதை நீங்க வந்து குறிக்குதுங்கிறது நீங்க பார்க்கணும். எப்பவுமே ஒரு சிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சிலை வந்து இறைவனோட தன்மையை ஒரு குறிப்பிட்ட லெவல்ல வந்து காட்டும். அந்த சிலையில வந்துட்டு அந்த இறைவனை வந்து நீங்க பாதி டீகோட் பண்ணலாம். 50% ஆஃப் அந்த இறைவனோட தன்மை வந்து அந்த சிலையிலே நீங்க டீகோட் பண்ணலாம். அந்த புலி எடுத்துக்கிட்டீங்கன்னா எதை குறிக்குதுன்னா அன்பிரடிக்டபிலிட்டி குறிக்குது. அன்பிரடிக்டபிலிட்டினா என்னன்னா உங்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே நீங்க வந்து முன்கூட்டியே யூகிக்க முடியாது. வாழ்க்கையில சில விஷயங்கள் மர்மமா தான் இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ இந்த அன்பிரடிக்டபிலிட்டி நேச்சர், இந்த வாழ்க்கையில கணிக்க முடியாத இந்த தன்மையை எப்படி கையாளுறது? உங்களுக்கு shakthi அதிகமா தேவை. shakthi உங்க மனசுலயும் சரி உங்க உடம்புலயும் சரி shakthi அதிகமா இருந்தா தான் எதிர்பாராத சூழ்நிலைகள் வரும்போது உங்களால கையாள முடியும். மற்ற விஷயங்கள் தேவையான்னு கேட்டா தேவை, செல்வம் வேணும், மக்களோட சப்போர்ட் வேணும், இதெல்லாம் வேணும். ஆனா அடிப்படை எடுத்துக்கிட்டீங்கன்னா shakthi அதிகமா வேணும். shakthi எப்போ உங்களுக்கு அதிகமா இருக்கும்? ஃபர்ஸ்ட் அடிப்படை வந்து உங்களோட காமம், இது வந்து கட்டுக்குள்ளா இருக்கும் போதும் உங்களுக்கு shakthi அதிகமா இருக்கும். அந்த shakthi உங்களுக்கு அதிகமா இருக்கும்னா காமம் கட்டுக்குள்ளா இருக்கணும். இதனாலதான் அவர் பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்றாரு. இது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் தாத்பரியம். இதனாலதான் வந்து ஐயப்பன் வந்து பிரம்மச்சரியத்தை வந்து குறிக்கிறார். ஏன்னா அந்த புலியோட தன்மை அதுதான். என்னன்னா வந்து நான் வந்து அன்பிரடிக்டபிள், அதாவது வந்து புலி எப்ப பதுங்கும் பாயறது அப்படிம்பாங்க, புலி பதுங்கிறது பாயறதுக்கும்பாங்கல்ல, அது வந்து எப்ப உங்க மேல பாயும்னு உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி லைஃப் வந்து எப்போ உங்களுக்கு வந்து சேலஞ்சஸ் த்ரோ பண்ண போவோ, எந்த மாதிரி சூழ்நிலை வரும் உங்களால லைஃப்ல ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது முக்காவாசி நேரம். அப்படிங்கிற போது லைஃப்ல ப்ரிடிக்ட் பண்ண முடியாத தன்மை எப்படி ஹேண்டில் பண்றது, நான் வந்து கணிக்க முடியாத விஷயங்கள் எப்படி கையாளுறதுங்கிறது ஐயப்பன் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அதனாலதான் ஒரு பிரம்மச்சரியத்தை வந்து ஃபாலோ பண்றது வந்து அவர்கிட்ட கட்டாயம். என்னன்னா உங்க செக்ஷுவல் எனர்ஜி நீங்க ப்ரிசர்வ் பண்ணி அதை வந்து நீங்க வந்து உங்களோட மேல்நிலை சக்கரங்களுக்கு நீங்க பாய்க்கிறது மூலமா நீங்க வந்து இறைநிலையை வந்து எளிதா அடைவீங்க. இதுதான் வந்து ஐயப்பனுக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் ஒரு பிரம்மச்சரியை ஃபாலோ பண்றாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து காமத்தை கண்ட்ரோல் பண்றது வந்து டீசன்சி இது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு எதிர்பாராத சூழ்நிலைகள் வருதுன்னா நீங்க உங்க செக்ஷுவல் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு வைங்க. செக்ஷுவல் எனர்ஜி வேஸ்ட் பண்ணா என்ன ஆகும்? உங்களோட காமத்தை வேஸ்ட் பண்ணும்போது உங்க பிசிக்கல் உங்களோட உடல் அளவுல நீங்க வீக்கா இருப்பீங்க, மனசளவுலயும் நீங்க வீக்கா இருப்பீங்க. ஏன்னா வந்து உங்க மூளைக்கு வந்து தேவையான சத்து கிடைக்காது. ஏன்னா உங்களோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் திருப்பி திருப்பி அந்த விந்தணு ப்ரொடியூஸ் பண்றதுக்கே உங்க மூளையில தேவையான சக்தி எல்லாம் அதுக்கு போயிடும். அப்படிங்கிற போது என்ன ஆகும்னா உங்களால திங்க் பண்ண முடியாது ப்ராப்பரா. உங்களுக்கு மெமரி லாஸ் வரும், உங்களுக்கு வந்துட்டு காக்னிட்டிவ் எபிலிட்டி இருக்காது, நீங்க ப்ரிசைஸா யோசிக்க முடியாது. அப்ப எதிர்பாராத சூழ்நிலை உங்க வாழ்க்கையில ஒண்ணு வரும்போது அதை எப்படி நீங்க கையாளுவீங்க? உங்களால நார்மலான விஷயத்தை கையாள முடியாது. இதுக்காகத்தான் ஐயப்பனோட பத்ததியில செக்ஷுவல் எனர்ஜி ப்ரிசர்வ் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படின்னா லைஃப்ல அன்பிரடிக்டபிளான ஃபோர்ஸஸை ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு செக்ஷுவல் எனர்ஜியோட ப்ரிசர்வேஷன் வேணும். அதுக்கு உங்களுக்கு ஐயப்பன் ஹெல்ப் பண்ணுவார். இன்னொன்னு, ஐயப்பன் கையில அம்பு வச்சிருக்காரா? அம்பு எதை குறிக்குதுன்னா ஃபோக்கஸ்.
The more brahmacharya you follow, the more focused your energy will be. The more focused you are, எவ்வளவு தூரம் உங்களுக்கு கவன ஆற்றல் இருக்கோ அந்த கவனம் அது வந்து லேசர் மாதிரி அப்படியே சுட்டா அப்படியே வந்து கன்னு போய் எப்படி இலக்கு போய் படக்குன்னு அடிக்குதா அந்த மாதிரி அம்பு மாதிரி போய் படக்குன்னு போய் அடிக்கணும் உங்க இலக்கை. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில வந்து உங்க shakthi க்கு வந்து ஒரு வீரியம் இருக்கும், ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், அந்த பவர் இருக்கும். இதுக்காகத்தான் ஐயப்பனோட பத்தத்தையே ஃபாலோ பண்றது, அவரோட இதை வந்து விரதம் எடுக்கிறது, அதை வந்து நீங்க 48 நாள் வந்து இது பண்றது. இது வந்து டீசென்சிக்காக பண்றது இல்ல, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு டான்ஜிபிளான ரிசல்ட்ஸ் இருக்கு. உங்க செக்ஷுவல் எனர்ஜியை ப்ராப்பரா நீங்க ப்ரிசர்வ் பண்ணாதான் வாழ்க்கையில அன்பிரடிக்டபிளான எலமெண்ட்ஸை ஃபேஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து நீங்க வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க பதட்டப்பட ஆரம்பிப்பீங்க. நானே உங்களுக்கு வெளிப்படையா சொல்றேன், எனக்கு ஆரம்பத்துல அந்த பிரச்சனை இருந்தது, எனக்கு பார்ன் அடிக்ஷன் இருந்தது. அப்ப நான் வந்துட்டு என்னோட செக்ஷுவல் எனர்ஜி வேஸ்ட் பண்ணும்போது என்னால சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நான் ரொம்ப பதட்டப்படுவேன். ராஜா அதுக்கு ஆதாரம், நான் பதட்டம் ஓவரா படுவேன். பட் இப்ப எனக்கு அந்த பதட்டம் இல்ல. முதல்ல மாதிரி நீங்க ராஜா கேட்டீங்கன்னா இப்ப அவனே சொல்லுவான், எனக்கு அந்த பதட்டம் இல்ல. ஏன்னா இப்ப நான் ப்ராப்பரா என்னோட செக்ஷுவல் எனர்ஜி ப்ரிசர்வ் பண்ண ஆரம்பிச்சேன், அதுக்கு ஒரு டிசிப்ளின் கொடுத்தேன், அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்தேன். இதைத்தான் உங்களுக்கு ஐயப்பன் கொடுப்பார். உங்க செக்ஷுவல் எனர்ஜிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுப்பாரு, அதுக்கு வந்து ஒரு பிரிசர்வேஷன் கொடுப்பாரு. இந்த எலமெண்ட் மூலமா நீங்க லைஃப்ல வந்து தெய்வ நிலையை வந்து அடையிறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அந்த இன்சைட்டோட விடைபெறுகிறேன். ஃபர்ஸ்ட் எலமெண்ட் உங்களுக்குள்ள இருக்கிற பெண் தன்மையை ஆண் தன்மையை சமப்படுத்துறதுக்கு ஐயப்பன் ஹெல்ப் பண்ணுவாரு. ரெண்டு, உங்களுக்கு பிரம்மச்சரியம் வந்து உங்களுக்கு பண்ண வைக்கிறது மூலமா, உங்களோட செக்ஷுவல் எனர்ஜி ப்ரிசர்வ் பண்ண வைக்கிறது மூலமா உங்களுக்கு வாழ்க்கையில எதிர்பாராத சூழ்நிலைகள் எது வந்தாலும் அதை கையாளக்கூடிய, எதையும் கையாளக்கூடிய திறன் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்ப என்னன்னா உங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து உங்களால போக்கஸ்டா எதையும் செய்ய முடியும். அந்த ஒரு இன்சைட்டோட விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.